பதினேழு வயதில் செஞ்சுரி அடித்து கிரிக்கெட்டில் சாதனை படைத்த அப்ரிதி. நாற்பத்தேழு வயதில் தாத்தா ஆகி குடும்ப வாழ்விலும் சாதனை. பாகிஸ்தானின் முன்னாள் அதிரடி ஆவேச பேட்ஸ்மேன் ஷகித் அப்ரிதி அணியில் இல்லாவிட்டாலும் அந்நாட்டு கிரிக்கெட் வாரியத்திலும் ரசிகர்கள் மத்தியிலும் மிகுந்த செல்வாக்கு கொண்ட நபராக இருக்கின்றார். இவருக்கு ஐந்து பெண் குழந்தைகள். அதில் மூத்தவர் அன்ஷா அப்ரிதி. இவர் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரும் தனது உறவினருமான ஷகின் அப்ரிதியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு தற்போது ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அந்த குழந்தைக்கு அலியார் அஃப்ரிடி என்று பெயர் வைத்துள்ளனர். இதன் மூலம் நாற்பத்தேழு வயதிலேயே தாத்தா ஆகியுள்ளார் ஷகித் அஃப்ரிதி. அவர் தனது பேர குழந்தையை கையில் ஏந்தி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. முன்னூற்று ஐம்பத்தோரு சிக்சர்களை அடித்து அதிக சிக்சர்களை அடித்த உலகின் முதல் வீரர், பதினேழு வயதிற்குள் நூறு ரன்கள் அடித்த முதல் வீரர் உள்ளிட்ட பல சாதனைகளுக்காக தற்போதும் நினைவு கூறப்படுகின்றார் ஷகித் அஃப்ரிதி. அண்மையில் பாகிஸ்தான் அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வங்கதேசத்திடம் படுதோல்வியை சந்தித்தது. இதனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் நிர்வாகம் குறித்து கடும் விமர்சனத்தை முன்வைத்திருந்தார் அஃப்ரிதி.